Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று அனைத்திலும் பிரம்மத்தை கண்ட சுக பிரம்ம மகரிஷியின் ஜெயந்தி தினமாகும். இவர் ஓர் ஆனி மாதம் திருவோண நட்சத்திர நாளில் வியாச மகரிஷிக்கும் கந்தர்வ கன்னிகைக்கும் புதல்வராக அவதரித்தவர். மகாபாரதத்தை வியாசர் சொல்ல சொல்ல விநாயக பெருமான் எழுதியவுடன் வியாசர் தன் மகன் சுகரை அழைத்து முழு மகாபாரதத்தையும் கற்றுக் கொடுத்தார். வியாசரின் போதனைகள் அவருக்கு வைராகியத்தை அளித்தது. இளம் வயதிலேயே அனைத்தும் உணர்ந்த ஞானியாக விளங்கினார். ஓரிடத்தில் நிலையாக தங்காமல் தேசாந்திரம் சென்றபடி இருப்பார். ஒரு முறை வியாசர் அவரை தேடி வந்தார். புத்ரா புத்ரா என்று அழைத்தவாறு வனத்தில் நடந்து செல்கையில் அங்கிருந்த மிருகங்கள், பறவைகள், மரங்கள் எல்லாம் இதோ நான் இருக்கிறேன் என்று பதிலளித்ததாம். அப்பேற்பட்ட எங்கும் வியாபித்துள்ள பிரம்ம ஞானி சுகர் ஆவார். பாரபட்சமற்ற மனப்பான்மை உடையவர். sukar maharishi பாகவத மகாபுராணத்தை பரப்பிய சந்நியாசி மற்றும் வேதாந்த ஞானி. அவர் பகவான் கிருஷ்ணரின் பரம பக்தராக விளங்கினார். எங்கும் வியாபித்துள்ள சுகர் மகரிஷியின் மந்திரத்தினை அவரது ஜெயந்தி தினமான இன்று பாராயணம் செய்து மனம் தெளிவு பெற்று ஆன்மீக முன்னேற்றம் அடைவோம். sukar maharishi தியான மந்திரம். ஓம் சுகாய நமஹ. வியாசானந்தன புண்ணியாத்மன் சுகாத்மா ஞான ரூபதா பாகவத கதா மந்திரி நமோ சுகமுனே தபே. பாகவத பிரச்சார ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமத் பாகவதம் புரோக்தம் பரமஹம்ச சம்ஹிதம் சுகேன புரோக்தமத்யர்த்தம் பத்மநாபாய தே நமஹ. சுகர் மகரிஷிக்கு ஸ்தோத்திரம். ஸ்ரீ வியாசபுத்திர ஸ்ருதி மந்திரச்சார பாகவத சத்தியவாக்கிய பிரச்சார மோகத்தை தீர்க்கும் ஞான தத்துவ சுகமுனிவரே பகுமானம் உமக்கு. இந்த ஸ்லோகங்களை தினசரி சொல்லுவதால் கிடைக்கும் பயன்கள்: பாகவதம் படிப்புக்கு முன் நல்ல ஆரம்பமாக அமையும். ஞானம், bakthi மற்றும் மாயை தீர்க்க உதவும். மனம் தெளிவு பெற்று ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும்.